வணக்கம். ஒரு சைடு வந்து பியூஷ் கோயல் வந்து எடப்பாடி பழனிசாமியோட தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக OPS வந்து மாவட்ட செயலர் ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தார். இந்த சைடு பியூஷ் கோயல்கிட்ட வந்து ஓபிஎஸ்க்கு 3 தொகுதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பேசினாங்களா அப்படின்னு தெரியாது. முதற்கட்ட பேச்சுவார்த்தை தான். OPS வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாமா அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லியிருக்காரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க, அதிமுகவுல கொண்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் OPS வந்து அமித்ஷாட்ட வந்து தெளிவாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ்ஸும் சரி அவருடைய ஆதரவாளர்களும் சரி அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரக்கூடாது, அதிமுகவுக்குள்ள கொண்டு போகணும், முக்கியமான பதவிகள் கொடுக்கணும். ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளராக OPS இருந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான ஒரு பதவி வேணும். அதே போல எங்க கட்சியில இருக்கிற எங்களோட என்னை ஆதரிக்கிற முக்கியமான நிர்வாகிகளுக்கு கட்சிக்குள்ள ஒரு முக்கியமான பதவி வேணும், பொறுப்பு வேணும் அப்படிங்கிறத தான் அமித்ஷாட்ட சொல்லியிருந்தார். இதுக்கு வந்து ஓகேனா தான் நான் வந்து அதிமுகவுக்குள்ள இருந்தால் தான் வந்து நான் வருவேன், கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து அமித்ஷாட்ட சொல்லியிருந்தாரு. இதை தான் பியூஷ் கோயலும் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உறுதியா தெளிவா ஒரு விஷயத்த மட்டும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, OPS வந்து கட்சிக்குள்ளேயே சேர்க்க முடியாது, கூட்டணி என்டிஏ கூட்டணிக்குள்ள வேணாம் வாங்க, அதிமுக கூட்டணிக்குள்ள நான் கொண்டு வர முடியாது. ஏன்னா என்டிஏ கூட்டணியோட தலைமை வந்து அதிமுக தான், எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்கணும். ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணி பாஜக அமைக்க போற கூட்டணி, பாஜகவோட கூட்டணி, பாஜக கொடுக்குற சீட்ல நீங்க ஒரு 3 தொகுதியை வந்து அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருங்க, OPS கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. இது வந்து OPS ஆதரவாளர் மத்தியிலும் சரி ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. ஆனா ஓபிஎஸும் பாத்தீங்கன்னா நேற்று வந்து அவருமே மாவட்ட செயலாளர் முக்கியமான நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணார். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டத்துல நிறைய எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏத்துக்க முடியாது, முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்க முடியாது, அவருக்காக பிரச்சாரம் பண்ண முடியாது, அவரை ஜெயிக்க வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதுல OPS வந்து ரொம்ப தீர்மானமா இருக்கிறாங்க. இதே சமயத்துல OPS வந்து ஒரு படிவத்தையும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த படிவத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறதுல தெளிவா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா முதல் வந்து தவெகோட கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுல வந்து நிர்வாகிகள் வந்து டிக் பண்ணணும். ரெண்டாவது வந்து திமுகவோட கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இதையும் கேட்டிருக்காரு. என்ன இது தவெகோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரைட்டு, திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது வந்து எப்படி எதிர்க்க முடியும்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை வலுவா எதிர்க்கணும், எடப்பாடி பழனிசாமியை திரும்பவும் வந்து அரசியல்ல வச்சிருக்க கூடாது, அதிமுக அழிக்கிறாரு அப்படிங்கும்போது நம்ம திமுகவோட கூட்டணி வைக்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் ஓபிஎஸோட எண்ணமா இருக்கு. ஓபிஎஸோட ஆதரவாளரும் அதை தான் சொல்றாங்க. நம்ம திமுகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம நிற்கிற தொகுதிகளில் கண்டிப்பா அதிமுக 3வது 4வது இடத்துக்கு போயிடும், எடப்பாடி பழனிசாமினால ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத தெளிவா வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே திமுக OPS ஆதரவாளர் இருந்தவர் தான் மனோஜ் பாண்டியன், அவர் தான் போய் திமுக சேர்ந்திருக்காரு.
ஏற்கனவே வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை ரவீந்திரநாத்தோட சேர்ந்து OPS போய் சந்திச்சு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில OPS வந்து திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தவெக சைடு பேச்சுவார்த்தை நடத்துவார். தவெக சைடில் வந்து தென் மாவட்டங்களில் OPS, TTV Dinakaran இது போன்ற நபர்கள் வர்றதுல வந்து அவங்களுக்கும் வந்து ப்ளஸ் தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு நெருக்கடியில் OPS தவிர்த்தாங்க அப்படின்னா திமுக தரப்புல வந்து ஒரு 3-4 சீட்டை வாங்கிட்டு OPS தரப்பு நிற்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி திரும்பவும் ஜெயிக்கக்கூடாது, திரும்பவும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடக்கூடாது, ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதை தாண்டி மூணாவது ஒரு சான்ஸ் இருக்குது. அது இப்போ சொல்ல மாட்டேன், நான் தை மாதம் தோற சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி OPSம் சொல்லியிருக்காரு. OPSம் தன்னோட நிலைப்பாட்டை வந்து உறுதியாக சொல்லிட்டார். அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இனிமே வந்து பியூஷ் கோயலோ இல்லை அமித்ஷாவோ OPS கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்கள் வாங்க, நாங்கள் எங்களுக்கு கொடுக்குற சீட்டை நாங்கள் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் கூட இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்குமே தெரிய வந்திருக்குது. OPS தரப்புல நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க OPS தரப்புல இருந்து எடுக்கப்பட்ட இந்த முடிவுகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.